எனக்கும் இவ்வளோ பெரிய பாக்கியம் உண்டான ஒரு வியந்த தருணம், அதாவது கோவிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். திருப்பெருந்துறையில் உள்ள ஆவுடை கோவில் எல்லாரும் அறிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னதுன்னா, மாணிக்க வாசகர் வேறு இல்லை, சிவன் வேறு இல்லை சொல்லிட்டு ஒரு அழகான தத்துவத்தை சொன்னது. இறைவனும் வந்து மனுஷ ரூபேனா சொல்லக்கூடிய ஒரு ஆலயம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தில் நடந்த கும்பாபிஷேகத்துக்கு நாங்கள் போயிருந்தோம். குரு வந்து அழைத்து போனார்கள். அப்புறமா போகிற வழியில வந்து அந்த திருப்பெருந்துறை கோவிலில் எனக்கு போகிற வாய்ப்பு கிடைச்சிது குருவால். ஸோ போன உடனே வந்து நிறைய வியப்பான விஷயங்கள், பெரிய அளவுக்கு புண்ணியம் செஞ்சதுனால தான் இந்த கோவில் போனேன்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய உணர்த்தக்கூடிய ஒரு கோவில் தான். முருகர் வந்து வேல் வச்சு பார்த்துருப்போம், அந்த கோவிலில் வில் வச்சு பார்க்குறோம். ஸோ கலை நயம் மிகுந்த கோவில். பித்ருக்காக நீ டெய்லி வந்து ஒரு அன்னதானம். என்னன்னா வந்து பு பாவக்காய் வந்து எல் எல்லாருக்கும் தெரியும் அது கசப்பு தன்மை. ஆனால் அந்த கோவிலில் பாவக்காய் அவ்வளோ இனிக்குது. புளி குழம்பு முளைக்கீரை அப்புறமா பாவக்காய் வச்சு தான் வந்து அதை பிரசாதமே. அதுவும் வந்து சுட சுட வந்து அரிசி போடுவாங்க, சாதத்தை போடுவாங்க, ஆவி பறக்கும். அதுதான் வந்து இறைவனுக்கு அப்படியே போகக்கூடிய அந்த ஆவி வந்து அப்படியே இறைவனுக்கு போகும், சிவனுக்கு. அதை பார்க்கும்போதே கண் குளிராக இருந்தது. அதுக்கப்புறமா சிவன் எல்லா கோவிலையும் வந்து ஆர்த்தி காட்டிட்டு நம்ம கிட்ட தான் காட்டுவோம், நம்ம தான் வந்து தொட்டு கும்பிடுவோம். ஆனால் அந்த கோவிலில் வந்து சிவனுக்கு ஆர்த்தி காட்டிட்டு உடனே உள்ளே தான் வைப்பாங்க. எல்லா கோவிலையும் வந்து காவல் தெய்வமாக பைரவர் வைப்பாங்க. ஆனால் இந்த கோவிலில் வீரபத்ரரை வச்சுக்கிறாங்க, அகோர வீரபத்ரரை சொல்லிட்டு இந்த சைட்லையும் இந்த சைட்லையும் வச்சுருக்காங்க. நிறைய வந்து மெராக்கள் தரக்கூடியது, நிறைய வித்தியாசமானது. நாசா விஞ்ஞானிகள் இப்போதான் வந்து அபிஜித் நட்சத்திரம் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது இருபத்தி ஏழு நட்சத்திரமா இருந்தது. இப்போதான் நாசா விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சாங்க இருபத்தி எட்டுன்னு. அதாவது லாஸ்ட் இது வந்து அபிஜித் நட்சத்திரம். ஆனால் அந்த கோவிலில் வந்து கல்லுலேயே வந்து அந்த கேலக்சியில் எப்படி நட்சத்திரம் இருக்குமோ அதை வரைஞ்சி அபிஜித்னு பேர் அப்போ அந்த நூற்றுக்கணக்காண்டு முன்னாடியே வந்து அதை சொல்லியிருக்காங்க. ஸோ அது மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்கள் சொல்லி போயினே இருக்கலாம். நான் மாணிக்க வாசகர் பற்றி தெரியும். மாணிக்க வாசகரும் சிவனும் வேறு இல்லை சொல்லிட்டு அந்த கோவிலை கட்டியிருக்காங்க. அம்பாள் வந்து பாதம் ரூபமாக தான் இருக்காங்க, விக்கிரகமாகவே இல்லை. ஸோ இந்த சைடில் வந்து மாணிக்க வாசகர் ஆர்த்தி காட்டும் போது இந்த சைட்லேயும் வந்து அம்பாளுக்கு ஆர்த்தி காட்டுவாங்க. ரெண்டு சைடு நம்ம டேர்ன் டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி பார்க்கணும். அவ்வளோ வித்தியாசமாக இருந்தது. எல்லா இடத்துலையும் வந்து பச்சரிசியில் வந்து அன்னதானம் வழங்கும். இந்த இடத்துல வந்து புழுங்கலரிசியில் தராங்க. ஸோ அடுத்த பிறவி இருக்கவே கூடாது, க டே டைரெக்டாக முக்தி சொல்லக்கூடிய ஒரு தன்மை கொடுக்கக்கூடிய கோவில். வாசகர் கதை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அந்த இது வந்து அப்படியே ஓவியம் மூலியமாக வந்து மூலிகை, அந்த காலத்தில் மூலிகையை வச்சு ஓவியமாக வரைஞ்சிருக்காங்க அந்த கோபுரம் ஃபுல்லாகவே. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது வியப்பாக இருந்தது. ஸோ எனக்கும் இந்த புண்ணியம் இவ்வளோ பெரிய பாக்கியம் கிடைச்சிதா சொல்லிட்டு நான் ரொம்பவே வியந்தேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை வந்து நீங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக நீங்களும் பெருந்துறையில் வந்து அந்த ஆவுடை கோவிலில் ஒரு வாட்டியாச்சும் போய் பாருங்கள், நிறையவே வியப்பீங்க. நான் நிறைய பே நான் சொல்லினே போயின்னு இருக்கலாம், இந்த வீடியோவே ஃபுல்லாக ஆகிடும். ஸோ இது வந்து பெருசாக போகும், அதனால் ஷார்ட்டாகவே சொல்லி முடிக்கிறேன். நீங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள், அவ்வளோ சந்தோஷத்தை தரக்கூடியது.